Hello, இன்னைக்கு பொரி மாவுன்னு ஒன்று பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது நமக்கெல்லாம் இந்த ஏஜ்காரர்களுக்கெல்லாம் தெரியும். முன்னெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் இதை வந்து நம்ம அம்மாக்கள்லாம் வந்து முன்னெல்லாம் பண்ணி தருவா. ஸ்கூல் விட்டு வந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், இது நல்லா ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுப்பா. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் சாப்பிட்டா, உடம்புக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஓடி ஆடி விளையாட கொள்ள அந்த மாதிரி. இப்போ நம்ம அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா இப்போ தெருவுக்கு நாலு ஸ்நாக்ஸ் கடை இருக்குது, எல்லாரும் அதை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்துட்றோம், அதை சாப்பிட்டுடுறா வாழலாம். இதை வந்து எங்கள் அத்தை பாட்டி என்ன பண்ணுவான்னா, இதை பலகாரமாகவே எடுத்துப்பா. எப்படின்னா, இந்த மாவை வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு பண்ணி எங்களுக்கெல்லாம் கொடுப்பா. தான் கொஞ்சம் வச்சுட்டு மீதி கொஞ்சம் மாவை என்ன பண்ணுவான்னா, மோரை விட்டு அது உப்பு பெருங்காயப்பொடி ஒரு மோர் மிளகா அந்த மாதிரிலாம் போட்டு அதை பிசைஞ்சு பலகாரமாக கூட ராத்திரியில் வச்சுப்பா. அதை அவெல்லாம் எப்பொழுதோடு சாப்பிட்ருவாளோ இல்லையோ, ஏழு மணிக்குள்ளே அதை சாப்பிட்டா மேபி ஜீரணமாகும் அப்பெல்லாம். இப்போ அந்த மாதிரி அந்த ஸ்வீட் போட்ட ஒரு பொரிமாவும் வெல்லம் போட்ட ஒரு பொரிமாவும் உப்பு போட்ட ஒரு பொரிமாவும் பண்ணி காட்டலான் இருக்கேன் இன்னைக்கு. இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆற்றுல சமைக்கிற பச்சரிசி இருக்கு பாருங்க, அதான். ஆக்சுவலாக இதை புழுங்கல் அரிசிலையும் பண்ணலாம், அதுவும் டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக தான் இருக்கும். நான் இன்னைக்கு பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த பச்சரிசி என்ன பண்ணணும்னா, ஒரு வெதுவெதுப்பான வெந்நீரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை நல்லா ஒட்டை வடிச்சுட்டு ஃபேனுக்கு அடியில் துணியை போட்டு ஒரு அரை மணி நேரம், நம்ம இப்போ இந்த அதிரசத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஈரம் இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கையில் பிடிச்சா அப்படியே உதிரும், அந்த மாதிரி அளவுக்கு இதை வந்து உணர்த்தி எடுத்துடணும். இப்போ அதை எப்படி அந்த அரிசி உணர்த்தின அரிசியை காட்டுறேன் பாருங்க. இப்போ ஊற வச்ச இந்த அரிசியை பாருங்க, நான் ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் நிழல் உணர்த்தா ஃபேனுக்கு அடியில் அப்படியே உலர்த்தியாச்சு. அதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும் இல்லையா, இந்த புட்டுக்கெல்லாம் பண்ணுவோம் பாருங்க, இந்த மாதிரி தான். இப்போ இதை போட்டு வறுக்க போறேன். இது ரெண்டு ஈடா போட்டு வறுக்கலாம். இதை பற்றியெல்லாம் அரிசி பொரிய ஆரம்பிக்கிறது. இந்த அரிசி பொரிய ஆரம்பிக்கணும் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன், ஏன்னா இல்லாட்டா காந்தி போயிடும். அப்படியே வச்சுட்டே இருந்தால் தான் இன்னும் நல்லா பொரியணும் அது. சரிங்களா? இந்த மாதிரி செவப்பாக நல்லா வாசனை வர பொரிச்சு கொட்டிக்கணும், அவ்வளோதான். இந்த பாருங்க, அடுத்த இடம் இந்த மாதிரி நல்லா பொரிச்சாச்சு செவப்பா. இப்போ இந்த ஒரு ஆழாக்கு அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எங்க அம்மா வந்து கோதுமை போடுவா, அதோட வாசனையா இருக்கும் நல்லா. இதையும் அந்த மாதிரி பொரிச்சுக்கணும் நம்ம. பார்த்தீங்களா? அந்த கோதுமை எப்படி அப்படியே பொரியறது, வெடிச்சு பொரியறது பாருங்க, இந்த மாதிரி பொரியணும். இதான் அளவு, அவ்வளவுதான். ஸ்டவ் அணைச்சிடலாம்.
இதை இப்போ இந்த அரிசியோட போட்டு விட்றேன். இதை நான் வந்து மிஷின்ல அரைச்சாதான் நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம இதுல அரைச்சா ரொம்ப கம்மியானா அரைக்கலாமே ஒழிய, இதை நல்லா ஆறின உடனே நான் மிஷின்ல அரைச்சுன்னு வந்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த அரிசியும் கோதுமையும் வறுத்தது திரிச்சுன்னு வந்தாச்சு மிஷின்ல கொடுத்து. உங்காத்த மிக்சி நல்லா அரைக்கணும்னா நீங்களே கூட அதை அரைச்சு, ஆனால் சலிச்சுக்கணும். நான் இப்போ மிஷின்ல அரைச்சுன்னு வந்ததை சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நான் வெல்லம் போட்ட பொரி மாவு பண்றதை காட்டுறேன் பாருங்க. அதுக்கு தேவையான சாமான்கள் நான் இந்த கப்பு தான் மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த கப்பால நல்லா ஃபுல்லா ஒரு கப் மாவு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு முக்கால் திட்டத்துக்கு வெல்லம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டோம்னா போதும். இதுக்கு ஏலக்காய் பொடி ஒரு கால் ஸ்பூன், நெய் ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக தான் ரெண்டு விட்டுக்கோங்க. அப்புறம் இதை கலக்கிறதுக்கு அதே மெஷர்மெண்ட் கப்பால ஒன்று எடுத்து வச்சிருக்கேன் ஜலம். ஏன்னா ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு விதம், அதனால அது மட்டும் பார்த்து பார்த்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து அந்த ஜலத்தை விட்டு கலந்துக்கலாம். இப்போ எப்படி கலக்கிறதுன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த வெல்லத்தை போட்டுக்கிறேன். அப்புறம் இதுல ஒரு அரை திட்டத்துக்கு விட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட் அந்த மெஷர்மெண்ட் கப்ல. இப்போ இதை நல்லா கரைச்சிடணும். ரொம்ப கொதிக்க வெந்நீர்லாம் விடாதீங்க, ஏன்னா வெந்தா மாதிரி ஆயிடும் அது. சும்மா இது கரையறதுக்காக வச்சேன்னு வச்சு எடுத்தேன், அவ்வளவுதான் அந்த ஜலத்தை அடுப்புல. ஏன்னா இதை கரைச்சுட்டு இதுல வந்து தூசி தும்பெல்லாம் இருந்தா வடிகட்டணுமோ இல்லையோ, அதுக்காக தான் கரைக்கிறேன் நல்லா. இதெல்லாம் நல்லா கரைச்சாச்சு. இதை வடிகட்டின்றுவோம். இதுல கொஞ்சோண்டு நெய், அப்புறம் மறுபடியும் விடலாம் ஒன்று. அப்புறம் இந்த தேங்காய் துருவல்லாம் பச்சையாக தான் போடணும். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி கால் ஸ்பூன் போட்டோமா. போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்துப்போம். இப்போ இந்த மாவை இதில் போட போகிறேன். நல்ல வாசனை, அந்த வறுத்த மொழி அரிசியை கோதுமையும் அதனோட மனம் அப்படி இருக்கும். இப்போ கடைசியில் ஒரு ஸ்பூன் பாருங்க நெய், ஒரு ஸ்பூன் மறுபடியும் கையில் ஒட்டாமல் நல்லா வரணும் இல்லையோ. சரியா நல்லா வந்திருக்கு பாருங்க எப்படி. இது வந்து இப்போ சாப்பிட்றதுனாக்க இந்த பதம் உடனே நம்ம கொடுக்க போகிறோம் குழந்தைகளுக்கெல்லாம், இல்லை நம்ம சாப்பிட போகிறோன்னா இப்படி எடுத்துக்க வேண்டியது தான், உடனே கொடுத்துடலாம். இப்போ இதை எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டுருப்பா. ஆளுக்கு இதை இந்த சைஸ்க்கு ஒரு உருண்டை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை, மூணு அந்த மாதிரி.
இது இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட ஆள்கிட்ட ஒரு ஒரு உருண்டை கொடுத்தா அது அது அப்படியே பிச்சு பிச்சு அப்படியே சாப்பிட்டுன்னு இருப்போம். இப்போது நீங்கள் இல்லாட்டா ஒரு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் குழந்தையெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னா இது நல்லா இறுகின்றோம். அப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் லைட்டாக வெது வெதுப்பான வெந்நீர் தான், கொதிக்கிற வெந்நீர் இல்லை, துளியூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன். அது எப்படி இந்த சாப்பிட்ற பதம் தெரியறது இல்லையா, இதை பாருங்க, இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இப்படி தானே வச்சுப்போம். இப்படி கிள்ளி கிள்ளி இப்படி வாயில் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்படி அந்த பதத்துக்கு நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ இது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பாருங்க ரொம்ப இறுகின்றோம். ஏன்னா வறுத்த அரிசி பாருங்க, அதனால இறுகின்றோம். அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட போகிறோம்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தளர பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் வந்து இப்போ இந்த அதில் ஒரு அரை தண்ணிக்கு தான் எடுத்தேன், அதே ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இது எப்படி எரியிடும், நான் இந்த தண்ணியை நான் மறுபடியும் விட்டுருவேன் கொஞ்சம் நாழி கழிச்சு. இவெல்லாம் சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டதில்லை. அதனால் இந்த ஜலத்தை அப்படியே வச்சுட்டுருக்கேன். வெல்லத்தை அவாவா பார்த்து போட்டுக்கோங்க. அரை அளவு போகுதுன்னா அரை போட்டுக்கோங்க. நான் ஒரு முக்கா கிட்டத்தட்ட வந்தது அந்த அளவு போட்டுருக்கேன். அதே பாருங்க இப்படி இருக்கா, அவ்வளோதான். இது வெல்லம் போட்ட பொரிமாவு ரெடி. அடுத்து இப்போது உப்பு போட்ட பெரிய பொரிமாவு காட்டுறேன் பாருங்க. இப்போ அடுத்து மோரில் உப்பு போட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த பொரிமாவுக்கு தேவையான சாமான்லாம் சொல்கிறேன் பாருங்க. அதே மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் மாவு, ஒரு முக்கால் கப்பு கொஞ்சம் புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜலம் விடாதீங்க. நம்ம அந்த சும்மா சிலிப்பிட்டு அந்த மத்த அலம்புற ஜலம் ஒரு துளியூண்டு ஒரு ஸ்பூன் தான் நான் அதில் விட்டுருக்கேன் ஜலம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் தேவைப்பட்டா போடுவோம், இல்லாட்டா வேண்டாம். நான் குழந்தைகளுக்காக போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். பெருங்காய பொடி துளியூண்டு, உப்பு தேவையான அளவு. அப்புறம் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது பாருங்க மோர் மிளகா. இந்த மோர் மிளகாவை வறுத்துட்டு அந்த உள்ள இருக்கிற விதையை எடுத்துட்டு இது கையால நசுக்கி அதுல போட்டுருவா. பட் நான் இன்னைக்கு போட போறதில்ல, குழந்தையெல்லாம் காரம்ன்றவா, அதனால போட போறதில்ல. பெரியவா சாப்பிட்றதுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒன்னே ஒரு மோர் மிளகா. கடைசியில ஒரே ஒரு சின்ன ஸ்பூனால துளியூண்டு நெய்யை விட்டு கையில அப்படியே தடவின்ட்டு அந்த மாவை சேர்ந்தா மாதிரி பிசைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உருண்டு நல்லா வந்துடும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க இதை கலக்கிறத காட்டுறேன். இதுல பாருங்க ஒரு முக்கா கப் எடுத்துட்டு இருக்கேன்னா இப்படி பாருங்க எவ்வளவு கெட்டியா விடுறேன் பாருங்க. புளிப்பு வேணும் இந்த மோர்ல, அப்பதான் நல்லா இருக்கும். அதுக்கு தக்கின உப்பு மட்டா போடுங்க. நான் ஒரு ரெண்டு சிட்டிக்கை போட்டிருக்கேன், அவ்வளவுதான். இவ்வளோண்டு தேங்காய், நிறைய வேண்டாம், போதும். அடுத்து இந்த பெருங்காயம், அதுவும் ஒரு ரெண்டு சிட்டிக்கை போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்துடணும். இந்த மாவை இப்போ போடுவோம் அதில்.
இந்த கோதுமையை வந்து பச்சை கோதுமை மாவு பொடி போடக்கூடாது. அப்படியே நீங்க சப்போஸ் ஆத்துல இருக்க கோதுமை மாவை கூட போடலாம்னு நினைச்சேன்னா வறுத்துட்டு போடுங்க. இல்லைன்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பிசுக்கா இருக்கும். அது ரொம்ப வெறும்னா அப்படியே போட்டாக்க. இப்ப பாருங்க, இதான் கையில அப்படி தடவிண்டு சும்மா அப்படியே சேர்ந்தா மாதிரி வரத்துக்காக பண்றோம். இதுக்கு உங்களுக்கு மோர் பத்தலைன்னா துளியோண்டு தெளிச்சுக்கோங்க. ஸ்பூனால சொட்டு சொட்டா விட்டுக்கோங்க. சாப்பிடும்போது ரொம்ப கெட்டிமா இருந்தா இப்ப பாருங்க, இது கரெக்டா இருக்கு. இந்த பதம் சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கு பாருங்க. கொஞ்சம் லூஸான சப்பாத்தி மாவு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது இறுகின்ற போறது, அவ்வளவுதான். இப்போ இந்த டைம்ல தான் இந்த ஒரே ஒரு மிளகாவை வந்து வறுத்துட்டு இதோட பொடி பண்ணி போடுவா. அந்த விரையெல்லாம் எடுத்துட்டு அந்த இதை மட்டும் போட்டா மணமா இருக்கும். பெரியவா சாப்பிடலாம் அந்த மாதிரி. ரெடி. இப்ப பாருங்க, இந்த உப்பை நம்ம பிசைற நாழி தான் இத அந்த டைம்குள்ளே எவ்வளவு கெட்டியா எடுத்து பத்தியில எப்படி கெட்டியா இருக்கு. இப்படியே இப்ப சாப்பிட்டா சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா துளி வெந்நீர் துளியூண்டு இடம் இளம் வெந்நீரா விட்டுக்கோங்க. எங்கிட்ட ஆல்ரெடி அந்த நான் இது வச்சிருக்கேன், அந்த வெள்ளை ஜலம், அதனால நான் அதை விட்டுக்கிறேன். இழுத்துரும், நல்லா இழுத்துட்டே இருக்கும். அதுக்கு தான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட போறோம்னா அப்போ பசஞ்சுக்கோங்க, போதும். இதை பார்த்தீங்களா, இதை உருட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இதுல ஒரு அஞ்சு உருண்டை, இதுல ஒரு அஞ்சு உருண்டை, இதுலதான் ஒரு கப் போட்டுண்டேன். இதுக்கே பாருங்க இவ்வளவு வந்திருக்கு. இது போதும், ஒரு ரெண்டு மூணு குழந்தைகள் சாப்பிடலாம். இது நல்லா. இதை இந்த பொரி மாவை வந்து நீங்க புழுங்கல் அரிசியில பண்ணா இன்னும் கூட வாசனையா இருக்கும். புழுங்கல் அரிசி யூஸ் பண்றவா புழுங்கல் அரிசிலேயே இதே மாதிரியே அரை மணி நேரம் ஊற போட்டு காய வச்சு, வெறுமனே நிழல் உணத்தா நம்ம ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அதையும் இதே மாதிரி நல்லா பொரிச்சு கொட்டி அப்படியே பண்ணலாம். கோதுமை போடணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் எங்கள் ஆற்றுல எங்கள் அம்மா என்னமோ அது துளியூண்டு போடுவா, அவ்வளோதான். நீங்கள் கோதுமை கூட போட வேண்டாம், அப்படியே கூட பண்ணலாம், நல்லா இருக்கும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கோ. குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கறதுக்கு இதெல்லாம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு கூட அவளுக்கு தெரியாது. நம்ம தான் அதெல்லாம் சொல்லணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மெயினாக போட்டேன். எல்லாரும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்கோ. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.